Hi friends, welcome to Cook with Sangeetha. நம்ம மசாலாவில் இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து வின்னர் யாருன்னு நம்ம தெரியறதுக்கு முன்னாடி என்ன ஆஃபர்னு சொல்லிடுறேன். நம்ம மசாலா 1000 ருபீஸ்க்கு மேலே வாங்குறவங்கள ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து இந்த அஞ்சரைப்பட்டி வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஸோ இன்றைக்கி வந்து யாருன்னு பார்க்கலாம். நம்ம டீம்லேருந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் படிக்கிறவங்கள யாராவது ஒருத்தர் தான் நம்ம குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து இந்த அஞ்சரை பட்டி வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்களும் போய் வேணால் ஆர்டர் பண்ணலாம். ஸோ இது ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 15th வரைக்கும் இருக்குது. ஸோ 1000 ருபீஸ்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து அஞ்சரை பட்டி டெய்லியும் கொடுக்குறோம். ஸோ உடனே போய் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். இப்போ வந்து நான் லிஸ்ட்டு படிக்கிறேன், ஷார்ட் லிஸ்ட்டு. இதில் யாராவது ஒருத்தர் தான் நீங்கள் அஞ்சரை பெட்டி வின் பண்ண போகிறீங்க. தனலக்ஷ்மி திருவான்மியூர், அருணாமதி மோகன் ஈரோடு, அப்புறம் ஜஹீரா கோயமுத்தூர், பத்மாவதி தர்மபுரி, அருணாமதி அவங்க வந்து வித்யா நகர்னு இருக்குது, என்ன விருதுநகர், சாரி விருதுநகர். அப்புறம் தமிழரசி சென்னை, கோமதி சென்னை, மெகாவீர் மொய்தீன் சென்னை, ஏஎஸ் விக்னேஷ் விழுப்புரம், யசோதா திருப்பூர், லக்ஷ்மி சென்னை, பூமா சாந்தி கரூர், சாந்தனா சென்னை, சுபா சிவகாசி, காந்தலக்ஷ்மி சென்னை, ஜீவிதா சென்னை, அர்ச்சனா சென்னை, பிரபாவன் திருச்சிராப்பள்ளி, ஓகே கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, சாரி திருச்சி, திருச்சி, ஓகே. விமல் மதுரை, அப்புறம் மைக்கேல் தூத்துக்குடி, சிவபானு திருநெல்வேலி. அவ்வளோதான். ஸோ இந்த லிஸ்ட்டில் இப்போ நான் யாரெல்லாம் படிச்சேனோ அவங்கள ஒருத்தர் இப்போ வந்து அது யாருன்னு அனௌன்ஸ் பண்ணிடலாம். எல்லார் நேமும் வந்து இங்கே இருக்குது. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எடுக்கிறேன்னாரு, ஏன்னா நம்ம ஸ்டாஃப் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. எடுங்க, அவர் தான் கேமராவும். யார் வின்னர்னு பார்க்கலாம். அடி, ஓப்பன் ஓப்பன் ஓப்பன். ஏ விருதுநகர் அருண், இருங்க பேர் மட்டும் இருக்கட்டும். Arunmathi, okay Arunmathi. So Arunmathi from Virudhunagar, கங்க்ராச்சுலேஷனுங்க. So இதே மாதிரி எல்லாரும் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு கொடுக்கணும்னு, எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை. பட் இருந்தாலும் இதோடைய பட்ஜெட் வந்து, இந்த அஞ்சரை பெட்டியோட பட்ஜெட் வந்து ரொம்ப பெருசு. என்னால் இப்போதைக்கு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக நம்ம மசாலா வாங்குகிற எல்லாருக்குமே கூடிய விரைவில் வந்து ஆஃபர் கொடுக்க நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கும் கிடைக்கும். அப்புறம் ரெகுலராக வாங்குறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ உடனே போய் ஆர்டர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்குறேன். So until then, see you, bye bye, love you all.